காலை உணவாக வாழைப்பழம் சாப்பிடுவது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? வாழைப்பழம் சாப்பிட்டால் வயிறு நிரம்பிவிடுமா என்றுதானே? உண்மையிலேயே காலை உணவாக வாழைப்பழத்தை சாப்பிடுவதால் வயிறு நிரம்புவதோடு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளும் கிடைக்கிறது. உங்களுக்கு காலை உணவாக ஒன்று அல்லது இரண்டு வாழைப்பழத்தை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? வாழைப்பழத்தில் கலோரிகள் குறைவு. ஆகவே காலை உணவாக வாழைப்பழத்தை சாப்பிட்டால் பல மணி நேரம் பசி எடுக்காமல் இருப்பதோடு அதிகமான கலோரியை உட்கொண்டோமோ என்ற உணர்வை தவிர்க்கலாம். வாழைப்பழத்தில் நார்ச்சத்து அதிக அளவில் உள்ளது. சொல்லப்போனால் வாழைப்பழம் செரிமான மண்டலத்திற்கு நண்பன் போன்றது. ஆகவே வெறும் வயிற்றில் வாழைப்பழம் சாப்பிடுகிறோமே என்ற ஒரு எண்ணம் எழுந்தால் அதை விட்டொழியுங்கள். வாழைப்பழம் செரிமான மண்டலத்திற்கு கடுமையான வேலையை கொடுக்காமல் அதற்கு மாறாக செரிமான மண்டலத்திற்கு ஒரு வகையான உயவு பொருளை வழங்கும். சுவையான மற்றும் மென்மையான வாழைப்பழம் செரிமான பாதையில் எளிதில் நகர்ந்து செல்லக்கூடியது. குறிப்பாக கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகள் சந்திக்கும் காலை சோர்வின் போது வாழைப்பழத்தை சாப்பிட்டால் அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு ஆற்றலை வழங்கி சோர்விலிருந்து விடுவிக்கிறது. வாழைப்பழத்திற்கு புரோபயோட்டிக் போன்று செயல்படும் திறன் உள்ளது. இது குடலில் உள்ள பாக்டீரியாவின் வளர்ச்சியை மேம்படுத்தும். மேலும் வாழைப்பழம் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சும் நொதிகளையும் உற்பத்தி செய்கிறது. வாழைப்பழத்தில் அதிக அளவிலான டயட்ரி நார்ச்சத்துக்கள் குடல் இயக்கத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஆகவே மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் காலை உணவாக வாழைப்பழத்தை சாப்பிடுங்கள். வாழைப்பழத்தால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளுள் ஒன்று இது குடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளும். அதோடு வாழைப்பழத்தில் அதிக அளவிலான டயட்ரி நார்ச்சத்து ஃப்ருக்டோஸ் உள்ளது. இந்த சத்துக்கள் இரைப்பை குடல் பாதையை சிறப்பாக உணர வைக்கும். எடையை குறைக்க நினைப்போரது டயட்டில் வாழைப்பழம் மிகவும் சிறப்பான உணவுப் பொருள். ஏனெனில் இது வயிற்றை நிரப்புவதோடு எளிதில் செரிமானமாகும். வாழைப்பழம் சாப்பிட்டால் மெட்டபாலிசம் மேம்படுவதோடு இதில் உள்ள கார்போஹைட்ரேட் ஆற்றலாக மாற்றப்பட்டு வயிற்றை நிரப்பும். அதிலும் காலையில் வாழைப்பழத்தை சாப்பிட்ட பின்பு சுடுநீரில் எலுமிச்சை சாறு பிழிந்து குடித்தால் இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். வாழைப்பழத்தில் கார்போஹைட்ரேட், புரோட்டீன் மற்றும் நல்ல கொழுப்புகள் போன்ற உடலின் ஆற்றலை அதிகரிக்கும் சத்துக்கள் ஏராளமாக உள்ளது. இது உடலுக்கு நல்ல ஆற்றலை கிடைக்க செய்வதோடு மதிய உணவு வரை பசி எடுக்காமலும் பார்த்துக் கொள்கிறது. நீங்கள் அடிக்கடி மனநிலையில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கிறீர்களா? வாழைப்பழத்தில் உள்ள ட்ரிப்டோபன் மனநிலையை சிறப்பாக வைத்துக் கொள்ளும். எப்படியெனில் வாழைப்பழத்தில் உள்ள ட்ரிப்டோபன் செரோடோனினாக மாற்றப்படுகிறது. இதன் மூலம் வாழைப்பழம் ஒருவரது மனநிலையை சிறப்பாக்கும். எனவே நல்ல மனநிலையில் ஒருவர் நாளை தொடங்க நினைத்தால் காலை உணவாக வாழைப்பழத்தை சாப்பிடுங்கள்.
வாழைப்பழம் பெண்கள் சந்திக்கும் பி எம் எஸ் அறிகுறிகளை குறைக்கும். அதாவது வாழைப்பழம் ஒரு பெண் இறுதி மாதவிலக்கை நெருங்கும் முன் ஒரு சில பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அதில் ஒன்றுதான் ஏற்ற இறக்க மனநிலை. இந்த நிலையை தவிர்க்க பெண்கள் காலை உணவாக வாழைப்பழத்தை சாப்பிட இந்த பிரச்சனைகளை குறைக்கலாம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் ஏராளமான அளவில் இருக்கும். சில ஆய்வுகள் பொட்டாசியம் மூளையின் செயல்பாட்டிற்கு அத்தியாவசியமானது என்று கூறுகிறது. இதனால் குழந்தைகளின் மூளை சிறப்பாக செயல்பட்டு தேர்வு எழுத பெரிதும் உதவியாக இருக்கும். சிலருக்கு காலையில் எழுந்து கண்ணாடியை பார்த்தால் முகம், கண்கள் அல்லது பாதங்கள் வீங்கி காணப்படும். இதற்கு காரணம் ஆரோக்கியமற்ற டயட் அல்லது பழக்கம்தான். ஆனால் ஒருவர் காலை உணவாக வாழைப்பழத்தை சாப்பிட்டால் அது உடனே வீக்கத்தை குறைத்துவிடும். இரத்த சோகை உள்ளவர்களுக்கு வாழைப்பழம் மிகவும் சிறப்பான உணவுப் பொருள். வாழைப்பழத்தில் உள்ள பி விட்டமின்கள் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். வாழைப்பழம் சிறுநீர் வழியே கால்சியம் வெளியேறுவதை தடுக்கிறது. உங்கள் எலும்புகளை வலிமையாக்க நினைத்தால் காலை உணவாக வாழைப்பழத்தை சாப்பிடுங்கள். வாழைப்பழத்தை காலை உணவாக சாப்பிடுவதால் கிடைக்கும் இதர ஆரோக்கிய நன்மைகள் என்னவென்று தெரியுமா? இயற்கை ஆன்டாசிட், வயிற்று அல்சருக்கு நிவாரணம் அளிக்கும், உடல் சுத்தமாகும், தசைப்பிடிப்புகள் தடுக்கப்படும், சிறுநீரக புற்றுநோய் தடுக்கப்படும், மாகுலர் திசு சிதைவு பிரச்சனை தடுக்கப்படும், மெட்டபாலிசம் மேம்படும். வாழைப்பழத்தை காலை உணவாக சாப்பிடும் முன் அதனால் விளைவும் பிரச்சனைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதில் ஒன்றுதான் இது இரத்த சர்க்கரை அளவை திடீரென்று அதிகரிக்கும். வாழைப்பழம் இனிப்பான ஒரு பழம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதில் அதிக அளவிலான ஃப்ருக்டோஸ் உள்ளது. இதனை பிரச்சனை இல்லாத ஆரோக்கியமானவர்கள் சாப்பிடலாம். ஆனால் ஏற்கனவே சர்க்கரை நோய் இருப்பவர்கள் வாழைப்பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் அது இரத்த சர்க்கரை அளவை சட்டென்று அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. எனவே சர்க்கரை நோயாளிகள் காலை உணவாக வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடாது.